Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள அரசு மாணவியர்கள் விடுதியில் மாணவிகளுக்காக அரசு வழங்கி வரும் முட்டை, பருப்பு, அரிசி, சீனி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை மாணவிகளுக்கு சமைத்து தராமல் அரசு மாணவிகள் விடுதி காப்பாளர் வீட்டிற்கு கொண்டு செல்வதாகவும், உண்ண உணவு முறையாகவும் சுத்தமாகவும் தரவில்லை என கூறி நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு கல்லூரி மாணவிகள் புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோணத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் குமரி மாவட்ட மாணவிகள் மட்டுமின்றி நெல்லை, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவிகள் படித்து வருகின்றனர். இவர்கள் தங்குவதற்கு சுசீந்திரம் அருகே அக்கரையில் அரசு மாணவியர்கள் விடுதி உள்ளது. தினசரி மூன்று மணி நேரம் உணவு விடுதி சார்பில் மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. திடீரென ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள் இன்று நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்க வந்தனர். அவர்களின் மனுவில் அரசு மாணவியர்கள் விடுதியில் தினசரி முறையாக உணவு தருவதில்லை, அப்படியே தரும் உணவில் புழு பூச்சிகள் கிடப்பதாகவும், குடிக்க தண்ணீர் வசதி இல்லை, பாத்திரங்கள் சுத்தம் செய்வது இல்லை என்றும், அரசு வழங்கி வரும் முட்டை, பருப்பு, அரிசி, சீனி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை எங்களுக்கு சமைத்து தராமல் விடுதி காப்பாளர் வசந்தலட்சுமியிடம் மற்ற ஊழியர்களும் அவரவர் வீடுகளுக்கு கொண்டு சென்று விடுவதாகவும், மாணவிகள் விடுதிக்கு வெளியிலிருந்து சம்பந்தம் இல்லாமல் ஆண்கள் வந்து செய்வதால் எங்கள் பாதுகாப்பும் கேள்விக்குறியாக உள்ளதாகவும், எங்கள் உடல்நிலை மோசமானால் அரசு விடுதி அதிகாரிகள்தான் பொறுப்பு என மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.